அண்ணாமலை சாட்டையால் அடித்தது குறித்து கேள்வி. உங்களுக்கு இன்று சண்டே வேலை உள்ளதா இல்லையா என்று எழுந்து சென்ற அமைச்சர் செந்தில் பாலாஜி. கோவையின் பல்வேறு நலத்திட்ட உதவிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக தொடங்கி வைத்த செந்தில் பாலாஜி புதிய பணிகளுக்கும் அடிக்கல் நாட்டி தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்து அவர் 30 கோடியே 90 லட்சம் ரூபாய் மதிப்பீட்டிலான முடிவுற்ற புதிதாக துவங்கும் பணிகளாக கோவை மாவட்டத்திற்கு கொடுக்கப்பட்டு இருக்கிறது. பொதுமக்கள் நீண்ட நாளாக சாலைகளை சீரமைக்க கேட்டுக்கொண்டிருந்த கோரிக்கைகளுக்கு பல்வேறு தார் சாலைகளை புதிய தார் சாலைகளாக மாற்றிட 860 கிலோமீட்டர் அளவிற்கு 415 கோடி ரூபாய் மதிப்பில் முடிக்கப்பட்டுள்ளது. மேலும் விடுபட்ட சாலைகளை புதிதாக தார் சாலைகளாக மாற்றுவதற்கு 200 கோடி ரூபாய் சிறப்பு நிதி வழங்குவதற்கான அறிவிப்பினை முதல்வர் வெளியிட்டுள்ளார். அதில் 100 கோடி ரூபாய் டெண்டர் விடுவதற்கான பணிகள் இப்போது தொடங்கப்பட்டுள்ளது. மீதமுள்ளவற்றுக்கும் திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு வருகிறது. ஒப்பந்த புள்ளிகள் கோரப்பட்டவுடன் மீதமுள்ள தார் சாலை அமைக்கும் பணிகளும் விரைவில் முடிக்கப்படும். கோவை மாநகராட்சியின் வளர்ச்சிக்கு தேவையான நிதிகளை முதலமைச்சர் நிச்சயம் வழங்குவார் என்று கூறினார். தொடர்ந்து பேசியவர் இன்று மட்டும் 30 கோடியே 93 லட்சம் மதிப்பிலான முடித்த பணிகள் பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டு இருப்பதாகவும் கோவை மாநகராட்சியின் வரலாற்றில் 3.5 ஆண்டுகளில் எவ்வளவு பெரிய நிதி சாலை அமைப்பதற்கு மட்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டிருப்பது வரலாற்றில் இதுவே முதல் முறை. எந்த காலகட்டத்திலும் இதுபோன்ற நிதி ஒதுக்கப்பட்டது இல்லை. சத்தியமங்கலம் மேம்பால பணியை நீட்டிக்க பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அவிநாசி பாலத்தை நீட்டிக்க வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். அதற்கு ஏற்றபடி தற்போது திட்ட மதிப்பீடு தயாரிக்கப்பட்டு அதற்கான பணிகளும் விரைவில் தொடங்க இருக்கிறோம். எங்கு கோவைக்கு பாலங்கள் தேவை, நீட்டிப்பு தேவை என்பதை அரசு கூர்ந்து கண்காணித்து பொதுமக்களின் கோரிக்கையை நிறைவேற்றும் என்றும் தற்பொழுது தொடங்கப்பட்டிருக்கும் புதிய பணிகள் எப்பொழுது முடிவுக்கு வரும் என செய்தியாளரின் கேள்விக்கு 60 லட்சம் மதிப்பீட்டில் தொடங்கப்பட்டிருக்கும் பணிகள் 2 மாதத்திலும் 3 கோடி ரூபாய்க்கு தொடங்கப்பட்டிருக்கும் பணிகள் 4-5 மாதங்களில் முடிவுக்கு வரும் என்றும் கூறினார். எதிர்க்கட்சிகள் யார் கோரிக்கை வைப்பதற்கு முன்பும் அதற்கான நிதியை முதலமைச்சர் ஒதுக்கி கொண்டிருக்கிறார். கோவை மக்களுக்கு ஒரு சிறப்பு செய்தியை சொல்ல வேண்டும் என்றால் முதலமைச்சர் அறிவிப்பை அறிவிப்பாக மட்டும் பார்க்காமல் அதை கண்காணித்து வருகிறார். கடந்த வாரத்தில் கோவை வந்த பொழுது கூட நம் கட்சி தலைவர், மேயர் அனைவரையும் அழைத்து பணிகள் குறித்து கேட்டறிந்தார். முதலமைச்சரின் உத்தரவுப்படி அனைத்து பணிகளும் விரைவாக நடந்து கொண்டிருப்பதாக செந்தில் பாலாஜி கூறினார்.
உள்ளிட்ட பல்வேறு பணிகள் மிக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் தேவையான நிதிகளை முதலமைச்சர் வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றார். இன்னைக்கு மட்டும் 30 கோடியே 93 லட்சம் ரூபாய் மதிப்பிலான பணிகள் முடிந்த பணிகள் பொதுமக்களுடைய பயன்பாட்டுக்கு திறந்து வைக்கப்பட்டுள்ளது. புதிய பணிகள் அடிக்கல் நாட்டப்பட்டிருக்கின்றன.
நீங்கள் நிறைய நேரங்களில் கேட்பீங்க சாலைகள் அமைப்பது. சில நேரங்களில் கூட வந்து சாலைகளை பற்றி பொதுவெளியில் சில அரசியல் கட்சிகள் சொல்லக்கூடிய கருத்துக்களையும் நீங்கள் சில நேரங்களில் கேள்விகளாக கேட்டிருக்கிறீங்க. 860 கிலோமீட்டர் இது வரைக்கும் 415 கோடி ரூபாய் மதிப்பிலான சாலைகள் கோவை மாநகராட்சியில் அமைக்கப்பட்டுள்ளன. கூடுதலாக இப்பொழுது 200 கோடி ரூபாய் அமைப்பதற்கான நிதிகளை மாண்பு முதலமைச்சர்கள் வழங்கியிருக்காங்க. அதாவது வந்து கோவை மாநகராட்சியினுடைய வரலாற்றில் 3.5 ஆண்டுகளில் இவ்வளவு பெரிய நிதிகள் சாலை அமைப்பதற்கு மட்டும் ஒதுக்கீடு செய்யப்பட்டு இவ்வளவு கிலோமீட்டர் நீளம் சாலைகள் அமைக்கப்பட்டது இதுவே வரலாற்றில் முதல் முறை. நீங்கள் வேணால் வரலாறு எடுத்து பாருங்கள், எந்த காலகட்டத்திலையும் இவ்வளவு நிதிகள் கொடுத்ததில்லை சாலை அமைப்பதற்கு. இத்தனை கிலோமீட்டர் அளவிற்கு இந்த 3.5 ஆண்டுகள் அமைக்கப்பட்டதைப் போல கடந்த காலங்களில் எப்பொழுதும் அது அமைக்கப்படவில்லை.
ஆனால் தற்போது இந்த அரசியல் பற்றி பேசலாம்.
சார், இந்த சத்தியமங்கலம் மேம்பாலத்தை வந்து நீட்டிக்கணும்னு கோரிக்கை வச்சிருக்காங்க. சத்தியமங்கலத்துல இப்ப மேம்பால பணி நடைபெற்று வருது. முன்னாள் அமைச்சர் வேலுமணி கூட அங்க பார்வையிட்டு அந்த பாலத்தை வந்து நீட்டிக்கணும், இல்லாட்டி எதிர்காலத்துல அதோட தேவைன்னு இருக்காது அப்படின்னு.
சில பேர் பார்வையிடுறாங்க. ஆட்சி நடக்கிறது திராவிட மாடல் அரசு, தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்கள் எங்கெங்கே தேவை என்பதை குறிப்பாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அவினாசி சாலையில் இருக்கக்கூடிய பாலையை அந்த பாலத்தை வந்து வணிக பெருமக்கள், அங்கே இருக்கக்கூடிய பொதுமக்கள் எல்லாம் அந்த பாலத்தை வந்து நீட்டிக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாலும் மாண்பு முதலமைச்சர்கள் கடைசி முறை கோவைக்கு வருகை தந்த பொழுது கடந்த சில தினங்களுக்கு முன்பாக கோவை வருகை தந்த போது அதற்கான பால நீட்டிப்புக்கான அறிவிப்புகளை வெளியிட்டு அதற்கான திட்ட மதிப்பீடுகள் தயார் செய்யப்பட்டு அந்த பணிகளையும் தொடங்க இருக்கின்றோம். எனவே எங்கே கோவைக்கு தேவை என்பதை அரசு கூர்ந்து கண்காணித்து பொதுமக்களுடைய கோரிக்கையை மிக சிறப்பாக நிறைவேற்றி வருகிறது. அந்த வகையில் தேவையான முழுவதையும் அரசு செய்வதற்கு தயாராக இருக்கிறது.
சார், இந்த 1.5 ஆண்டு தான்
அண்ணா, அண்ணாமலை சாட்டை மட்டும் சொல்லுங்க அண்ணா.
புதிய பணிகளை எப்போ முடியும் சார்?
சார்.
எது சார்?
இப்போ தொடங்கி வச்சிருக்க பணிகள்லாம் எவ்வளோ காலத்துக்குள்ள முடியும்?
இல்லை, இப்போ தொடங்கி இருக்கிற பணிகள் வந்து ஒவ்வொரு பணிகள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா 3 கோடி ரூபாய்க்கு தொடங்கியிருக்கிறோம், சிலது 60 லட்சங்களுக்கு தொடங்கியிருக்கிறோம். 60 லட்சம் தொடங்கலாம் 2 மாதத்தில் முடியும். 3 கோடிக்கு தொடங்கினதெல்லாம் 4 மாதம் 5 மாதங்களாகும். குறிப்பிட்ட காலத்துக்குள் அனைத்து பணிகளும் முழுமையாக முடிக்கப்படும். மேடம் கேட்ட கேள்வியை பொறுத்த வரைக்கும் எந்த சாலை பணிகளாக இருந்தாலும் சரி, மேம்பால பணிகளாக இருந்தாலும் சரி, பாதாள சாக்கடை திட்ட பணிகளாக இருந்தாலும் சரி, தெருவிளக்குகளாக இருந்தாலும் சரி, முழுமையாக நிறைவேற்றி வருகிறது அரசு. அதனால் ஒவ்வொருவருடைய கோரிக்கையை வந்து எதிர்க்கட்சி சட்டமன்ற உறுப்பினர் என்று பார்ப்பதில்லை. நீங்கள் பிஜேபியினுடைய சட்டமன்ற உறுப்பினர் அரசு நிகழ்ச்சியில் மாண்பு முதலமைச்சரிடத்தில் வைத்த கோரிக்கைகள், அவர்கள் கோரிக்கை வைப்பதற்கு முன்பாகவே மாண்பு முதலமைச்சர் அவர்கள் அந்த திட்டத்தை அறிவித்து அதற்கான நிதிகளை வழங்கிவிட்டார்கள்.
இந்த மெட்ரோ திட்டத்தை.
அவங்க நன்றி தான் சொன்னாங்க. மேடையில் முதலமைச்சர்கிட்ட கொடுக்கும்போது என்ன சொன்னாங்கன்னு கேட்டிங்கன்னா, நான் கோரிக்கை வைக்கலான்னு எடுத்துக்கிட்டு வந்தேன், நீங்கள் அறிவிப்பு வெளியிட்டுட்டீங்க, அதனால் நன்றி அப்படின்னு சொல்லி தான் அந்த கடிதங்களை முதலமைச்சருடைய கையில் வழங்கினாங்க. அதனால் அரசை பொறுத்த வரைக்கும், மாண்பு முதலமைச்சரை பொறுத்தவரை கோவை மாவட்டத்தினுடைய வளர்ச்சியில், மாநகராட்சியினுடைய வளர்ச்சியில் தனி கவனம் செலுத்தி வருகிறாங்க. இன்னும் ஒரு சிறப்பு செய்தி உங்களுக்கு சொல்லணும்னா, அறிவிப்பாக மட்டும் மாண்பு முதலமைச்சர்கள் பார்க்காம தொடர்ந்து அதை கண்காணித்து வருகின்றார்கள். அந்த பணியினுடைய செயல்பாடுகளை கடந்த முறை ஈரோடு வந்த பொழுது கூட கடந்த வாரத்தில் விமான நிலையத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் மாநகராட்சியினுடைய ஆணையர் அவர்களையும் அழைத்து நானும் அங்கிருந்தேன்.
மேயர் இருந்தாங்க, எம்பி இருந்தாங்க, எல்லாரும் அங்கே இருந்து அந்த பணிகள் அறிவிக்கப்பட்ட பணிகள் எந்த நிலையில் இருக்கிறது, எந்த அளவிற்கு நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கிறது, எப்பொழுது அந்த பணிகளை முடிப்போம் என்பதெல்லாம் விமான நிலையத்திலேயே ஆய்வுகளை நடத்தி பணிகளை விரைவுபடுத்தி இருக்கின்றார்கள். எனவே முதலமைச்சர்களை பொறுத்தவரை வெறும் அறிவிப்பாக இல்லாமல் திட்டங்களை விரைவாக செயல்படுத்தி முடிக்க வேண்டும் என்பது முதலமைச்சருடைய உத்தரவு. அந்த வகையில் மிக வேகமாக பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
இந்த சூயஸ் எப்போ முடியறதுக்கான வாய்ப்பு இருக்குன்னா
பல இடங்களில் வந்து பணிகள் முடிக்கப்பட்டிருக்கிறது. ஏதாவது ஒரு சில பகுதிகள் மட்டும்தான் இருக்குது, அதுவும் விரைவாக முடிச்சிருவாங்க. முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சாலை அமைக்கக்கூடிய பணிகளை நம்ம தொடங்கி இருக்கிறோம்.
Sir, 2 months back sir.
ஆனா இந்த ஆட்சி விலகணும்னு சொல்லிட்டு அண்ணாமலை சாட்டையால அடிச்சிருக்கிறாரு.
உங்களுக்கு இன்னைக்கு சண்டே வேலை இருக்கா இல்லையா?
அண்ணா அண்ணா அண்ணா.
யார்?